நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம திருமங்கலத்துக்கு RTO ஆஃபீஸ்க்கு மிக அருகில் உள்ள ஒரு வணிக வளாகத்தை தான் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த வணிக வளாகம் தற்போது வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வணிக வளாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 10 சென்ட் இருக்குது நண்பர்களே. இந்த வணிக வளாகம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம thirumangalam to Sedapatti main road, நம்ம தெரளி பாராமண்ட் மில்லுக்கு அப்படி நேர் ஆப்போசிட்டில் இந்த வணிக வளாகம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 10 சென்ட் இருக்குது நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வணிக வளாகத்தில் கீழே வந்து ஒரு 4 கடை இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வீடு இருக்குது. அந்த 4 கடையில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி, சலூனு, ஸ்டூடியோ இந்த மாதிரி கடைகள் வச்சுருக்காங்க. அதேமாதிரி 4 வீடுகளில் ஆள் குடியிருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வணிக வளாகம் தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ வந்து ஒரு 20 சதுரத்துக்கு குறையாம கட்டடம் இருக்குது. இது பூரா வந்து இப்போ திருமங்கலத்தில் மெட்ரோ, அது போக எய்ம்ஸ் வர்றதுனால இந்த ஏரியா தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூவ்மெண்ட்டு, நல்லா டெவலப்பிங்காக வந்து போயிட்டுருக்கு. இந்த ஏரியாவில் உள்ள பிளாட்டு நியூ டிவிஸ் நகர், அந்த மாதிரி பீனிக்ஸ் நகர் போன்ற பிளாட்டுகள் வந்து நல்ல sales வந்து போயிட்டுருக்கு நண்பர்களே. இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா நம்ம thirumangalam டு கொல்லம் 4 வழிச்சாலை வந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெவலப்பிங் ஏரியா திருமங்கலத்துலேயே. ஆமாம் நண்பர்களே, இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னை பாத்திமா காலேஜ் வந்து ஒரு 200-300 மீட்டர் டிஸ்டன்ஸில் அன்னை பாத்திமா காலேஜ் இருக்குது. அப்புறம் வந்து ஜெயின் ஜோசப் வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இந்த பக்கத்துலேயே வந்து இருக்குது. ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு வணிக வளாகம். கீழே 4 கடை இருக்குது, மேலே 4 வீடு இருக்குது. எல்லாமே வந்து வாடகை வருமானம் வந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் வந்து ஒரு 30,000 வந்து வருமானம் தரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நண்பர்களே நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வணிக வளாகம் தான் இப்போ sales க்கு வந்திருக்கு நண்பர்களே. மொத்தம் வந்து 10 சென்ட். அதில் வந்து பில்டிங்கு மேலே வந்து கீழே 4 கடை, மேலே 4 வீடு, எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 1,10,00,000 ரூபா வந்து ஓனர் வந்து விலை சொல்கிறாங்க. நேரடியாக அந்த வந்து பார்த்திங்கன்னா ஓனர்கிட்டே வந்து விலை பேசிக்கலாம் நண்பர்களே. இந்த எதிர்த்திருக்க பாரமௌண்ட் தெரளி மில்லில் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது ஒரு 1000 பேர்லேருந்து ஒரு 1500 பேர் வரைக்கும் வந்து வேலை பார்த்துட்டு வராங்க. ஒரு அருமையான வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, வருமானம் தரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி, பிஸ்னஸ், எல்லா விதமான பிஸ்னஸ்க்கும் வந்து இந்த இடம் வந்து சூட்டபுள் ஆகும். இந்த பில்டிங்கை வந்து நேரில் வந்து பார்வையிட்டு விலைக்கு வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.